அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் நாங்கள் குறிப்பாக என்ன பார்க்க போகிறோம் என்று சொன்னால், பாரிசாலன் அவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சி மீது வைத்துள்ள அந்த வன்மத்தை தான் பார்க்க போகிறோம். அது வந்து அனைவரும் அவருடைய செயற்பாடுகளும் சரி அவருடைய கருத்துக்களையும் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இருந்தாலும் தற்பொழுது ஒரு நடந்த ஒரு விடயம் வந்து ஒரு சகித்து கொள்ள முடியாத ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. அது என்னவென்று சொன்னால், மருதமலை முருகன் கோயிலின் அந்த குடமுழக்கு நிகழ்வில் வந்து தமிழில் வந்து அதை நடைபெறணும் என்று சொல்லி அது சம்பந்தப்பட்ட ஒருவரும் நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த நிர்வாகியும் வந்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்த நிலையில் நீதிமன்றம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தீர்ப்பை வந்து தமிழ் சமஸ்கிருதத்துக்கு இணையாக தமிழ் மொழியும் வந்து அதில் வந்து அந்த குடமுழுக்கு நிகழ்வில் வந்து பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லி தீர்ப்பை வந்து அளித்துள்ளது. அப்போ அந்த விடயம் வந்து நாம் தமிழர் கட்சியும் ஒரு மிக முக்கிய காரணமாக இருந்தது. அந்த இன்னும் ஒருவர் தனியாக அவர் வந்து வழக்கு போட்டிருந்தார். அதே போல் நாம் தமிழர் கட்சியும் வழக்கு போட்டிருந்தார். நாம் தமிழர் கட்சியை பார்த்தீங்கன்னா இது முதல் தடவை அல்ல, மருதமலை கோயிலுக்கு மட்டுமல்ல, இதற்கு முன்பே இது பல வருடத்துக்கு முன்பு வந்து தஞ்சை பெரிய கோயிலுக்கே நாம் தமிழர் கட்சி தான் போராடி முதல் முறையாக பல ஆண்டுக்கு பிறகு ஒரு தமிழர்களுடைய மிகப்பெரிய ஒரு அடையாளமாக இருக்கின்ற அந்த கோயிலுக்கு தமிழில் வந்து ஒரு குடமுழுக்கு செய்வதற்கு வந்து மிகப்பெரிய பங்காற்றியது நாம் தமிழர் கட்சி தான். இது அனைவருக்கும் தெரிஞ்சபடி என்ன. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த மருதமலை முருகன் கோயிலில் வந்து நாம் தமிழர் கட்சி எந்த ஒரு பங்களிப்பும் செய்யவில்லாத ஒரு தொனியில் வந்து பாரிசாலன் அவர்கள் அவருக்கென்று ஒரு சொல்லி ஒரு குழுவை வைத்திருந்து அவர் வந்து அவருக்கு வந்து அந்த குழுவுக்கு ஒரு மெசேஜை அனுப்பியிருக்கிறார். அதில் என்னென்னு சொன்னால், நாம் தமிழர் கட்சி இதில் வந்து பங்கு பெற்றவில்லை, அவர்கள் வந்து 2 நாளுக்கு முன்பு தான் அதில் அந்த போராட்டத்தில் வந்து இணைந்துள்ளார்களே தவிர இதுக்கும் இந்த வழக்கு தீர்ப்புக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் எந்த ஒரு பங்களிப்பும் இல்லை என்று சொல்லி ஒரு முட்டாள்தனமான ஒரு கருத்தை வந்து அவர் அவருடைய வாய்ஸ் மெசேஜாக வந்து அனுப்பியிருக்கிறார். இந்த குழுவை பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் வந்து சொல்கிற இதை அனுப்பி போட்டு அப்படி நீங்கள் பதிவிட்டாலும் நாம் தமிழர் கட்சியும் அதில் ஒரு காரணம், அவர்கள் வந்து 2 நாட்களுக்கு முன்பு தான் அந்த போராட்டத்தில் இணைந்தார்கள் என்று சொல்லி நீங்கள் வீடியோவோ அல்லது பதிவோ இடும்போது இதை குறிப்பிட்டு அந்த செய்தியை வந்து கடத்துங்கள் என்று பாரிசாலன் அவர்கள் அவருடைய அந்த குழுவுக்கு பரிந்துரை செய்த அந்த வாய்ஸ் ரெக்கார்ட் வந்து தற்பொழுது வைரலாக பரவி கொண்டிருக்கின்றது. இதை பார்க்கும்போது பாரிசாலன் அவர்களுக்கு நாம் தமிழர் கட்சி மீது எவ்வளவு ஒரு பெரிய ஒரு வன்மம் இருக்கிறது என்றது அனைவருக்கும் தெரிந்தபடி என்ன, ஆனால் இப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஒரு புத்தி இருக்கும் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை. அவர் இந்த குழு பார்த்தீங்கன்னா, இந்த குழு தான் நாம் தமிழர் கட்சி வந்து தனித்து தேர்தலில் வந்து போட்டியிடுவதை விரும்பாத ஒரு அந்த நபர்களும் கூட அதிமுகவோட சேரணும், பேருந்து தமிழக வெற்றி கழகத்தோட சேரணும், பாஜகவோட சேரணும், தனித்து போட்டியிட்டால் நாம் தமிழர் கட்சி என்ற ஒரு கட்சியை இல்லாமல் போய்விடும் என்ற துணியில் அவர் கொடுக்கின்ற அனைத்து பேட்டிகளிலும் சரி, இந்த விவாத நிகழ்ச்சியிலும் சரி, பாரிசாலன் அவர்கள் முதன்மை கருத்தாக அந்த கூட்டணி சேர்ந்து தான் போட்டியிட வேண்டும் என்று சொல்லி, அந்த நாம் தமிழர் கட்சியை எப்படியாவது இல்லாமல் ஆக்கிவிட வேண்டும் என்று சொல்லி இந்த பாரிசாலன் அவர்களுடைய தலைமையில் அந்த ஒரு குழு ஒன்று இதை வந்து ஒரு செயல் திட்டமாகவே செய்து கொண்டிருப்பது வெட்ட வெளிச்சமாக இருக்கின்றது. இவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சி பேசுவது தமிழ் தேசியம் அல்ல, நாங்கள் பேசுவது மட்டும்தான் தமிழ் தேசியம் என்று வாய்கிழிய பேசுபவர்கள் பிரிந்து சென்றவர்களும் சரி மற்ற அமைப்புகளும் சேர்ந்து ஒரு பெரிய ஒரு அமைப்பை கட்டி எழுப்பி அவர்கள் தேர்தல் களத்தில் வந்து அவர்களுக்கு விரும்பின ஒரு கட்சியோடு இணைந்து பயணித்து தமிழ் தேசியத்தை வென்றெடுக்கலாம், தமிழர்களுக்கு நன்மை செய்யலாம். அதை தவிர்த்து விட்டு தனித்தே போட்டியிடும் ஒரு கட்சி, ஒவ்வொரு தேர்தலிலும் வளர்ந்து கொண்டிருக்கின்ற கட்சியை வந்து எப்படியாவது பின்னுக்கு தள்ளிவிட வேண்டும் என்று சொல்லி ஒரு கருத்துக்களை பரப்புவதும், நாம் தமிழர் கட்சி செய்கின்ற ஒரு செயலை வந்து செய்யவில்லை என்று சொல்லி கேவலப்படுத்துவதும், இது வந்து பாரிசாலன் அவர்கள் வந்து இதுகளை வந்து நிறுத்தி கொள்ள வேண்டும். இல்லாவிடில் அவர் மேல் பலர் வந்து நாமெல்லாம் ஒரு மரியாதை வைத்துள்ளோம், அதை வந்து அவர் தன்னுடைய வாயாலேயே கெடுத்து கொண்டு இருக்கின்றார். சமீப காலமாக இவ்வாறான அந்த தமிழ் தேசியத்தை பேசிக்கொண்டு நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக செயற்படுவருடைய எண்ணிக்கை வந்து நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டிருக்கின்றது. அதில் வந்து மிகவும் முக்கியமாக அனுதினமும் நாம் தமிழர் கட்சியை வந்து குறை சொல்கிற ஒரு நபராக பாரிசாலன் இருப்பது மிகவும் ஒரு மன வருத்தத்தை தான் ஏற்படுகின்றது. ஏன் அவர் இப்படியான ஒரு வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார், அவருக்கு என்ன காரணம், என்ன நோக்கம் என்பதுதான் தெரியவில்லை. எது எப்படி இருந்தாலும் அவர்கள் சொல்கிற இதை கேட்டு நடக்கும் அளவுக்கு நாம் தமிழர் கட்சியின் தலைமை seeman அவர்கள் இல்லை என்பது அவர்களுக்கும் தெரியும். அவர்கள் தங்களுடைய விருப்பத்தை நாம் தமிழர் கட்சியின் தலைமை அவர்கள் செய்ய வேண்டும் என்றால் அது நடைபெறாது. அவர்களுடைய விருப்பத்தை அவர்கள் ஒரு கட்சியை ஒரு இயக்கத்தை கட்டி அமைத்து அவர்கள் பார்த்து கொள்ள வேண்டுமே தவிர நாம் தமிழர் கட்சியை அவர்களுடைய எண்ணத்தின்படி இழுப்பதோ, நாம் தமிழர் செய்கின்ற ஒவ்வொரு செயற்பாடுகளும் குறை குற்றங்களை கூறுவதோ நிறுத்திவிட்டு நீங்கள் பெரிய மேதாவிகள் மாதிரி பேசுவதை முதலில் நிறுத்தி கொள்ள வேண்டும். இந்த குழு இவர்கள் ஒரு குறிப்பிட்ட நபர்கள் இருந்து கொண்டு நாம் தமிழர் கட்சியை வந்து ஒரு எப்படி இந்த திராவிடங்கள் செய்கின்றதோ அதே போல தான் இவர்கள் செய்கின்றார்கள். திராவிடர்கள் செய்தால் அவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு எதிரானவர்கள். ஆனால் தமிழ் தேசியத்தை பேசிக்கொண்டு இவர்கள் செய்வது வந்து ஒரு துரோகச் செயல்தான். இந்த துரோகச் செயலை வந்து ஏன் இவர்கள் இப்படி செய்கிறார்கள் என்பது தெரியவில்லை. காலம்தான் இதற்குரிய பதில்களை உணர்த்தும். இப்பொழுது அந்த பாரிசாலன் அவர்கள் அந்த பேசி அந்த அனுப்பிய அந்த செய்தி வாய்ஸ் மெசேஜ் வந்து பரவலாக பரவி கொண்டிருக்கின்றது. இது வந்து மிகவும் ஒரு கேவலமான ஒரு விடயம் என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி.